இன்றைக்கி மொத்தம் 84 ட்ரேட் பண்ணேன். ஸோ எவ்வளோ ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் போயிருக்குன்னு நினைக்கிறீங்க? ஸோ தமிழில் பார்த்துருப்பீங்க, வெறும் 1100 ரூவா தான் வந்து ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து போயிருக்கு. மார்க்கெட் வந்து இன்றைக்கி கம்ப்ளீட் சைட்வேஸு. பட் ஸ்டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்டாக் வந்து இன்றைக்கி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. 10-10% மேலே வந்து பார்த்திங்கன்னா அதுவே ஒரு 10 ஸ்டாக் மேலே போயிருக்கு. உண்மையிலேயே இங்கே வந்து ப்ளே வந்து வேறு மாதிரி தான் நடக்குது. நம்ம கண்ணில் காட்டுறது ஒன்றா இருக்குது, ஆனால் உள்ளே போய் பார்த்தோன்னா அது வேறு மாதிரி இருக்குது. எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நாள் ரொம்ப அருமையாக போச்சு. மொத்தம் 84 ட்ரேட் பண்ணேன். இது ஒரு 2 lakh account value. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10,700 ரூபா ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5%க்கு மேலே. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் இதுக்கு நான் போட்ட எஃபர்ட் ரொம்ப அதிகம். நான் நேற்று எனக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி ஆச்சு ஆர்டர்லாம் ப்ளேஸ் பண்ணி முடிக்க. திருப்பியும் காலைல எழுந்துச்சி வந்து பார்த்திங்கன்னா அது போக 200 ஸ்டாக் பெண்டிங் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் உட்காந்து ஒவ்வொன்றா பார்த்து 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 ஸோ அது எல்லாமே நம்ம வீடியோவில் வந்து நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி எங்கே நின்று பேசிகிட்டு இருக்குன்னு வந்து பார்த்தீங்களா? ஸோ அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ வந்து 84 ட்ரேடுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1109. எனக்கு உண்மையிலேயே வந்து ப்ராஃபிட்டை விட இந்த ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் தான் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன்னா வந்து இத்தனை ட்ரேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரொம்ப பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். பட் நம்ம ஒரு ட்ரேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10K தான் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 2 ஸ்டாக்குக்கு மட்டும் தான் எக்ஸ்ட்ரா 20K 10 10K வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.97 லேக் உள்ள ஒரு அக்கௌண்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 84 ட்ரேட் பண்ணியிருக்கோம். இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து குயிக்காக பார்த்தலாம். வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம ப்ரீஃபாக வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ ஓவரால் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா, ஸோ இதுக்கு மேலே வரது எல்லாமே க்ரீன் தான். ஓகேங்களா? ஸோ ஓவரால் வந்து 10.7K profit பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து இன்றைக்குரிய டேட்டா. வாங்க இன்ட்ரோவை போட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். வணக்கம், நான் Hour Candle Hariram பேசுகிறேன். இன்றைக்கி வந்து இதில் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது மணி வந்து 2:43. ஓகேங்களா? ஸோ எல்லா ஸ்டாக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டாப் லாஸ் மூவ் பண்ணணும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ தான் வந்து நான் ஒரு ஸ்டாப் லாஸாக வந்து நான் மூவ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஸ்டாக் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்து எவ்ரி ஹவர் வந்து ஸ்டாப் லாஸ் மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி இதுலேயும் வந்து மூவ் பண்ணேன். முதல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே டவுட் இருக்கும், நம்ம எப்போவுமே அந்த ஹவர் கேண்டில் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி தான் நம்ம என்ட்ரி எடுப்போம், இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு நீங்கள் தோணலாம். இது வந்து எப்படின்னா, இப்போ நாளைக்கு என்ன ஸ்டாக் மூவ் ஆக போதோ, ஸோ இன்றைக்கி நைட்டே உட்காந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறது தான் மேட்ரு. ஸோ அது வந்து நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நானே வந்து கற்றுக்குட்டி தான். ஸோ அதனால் வந்து அதை நான் கோர்ஸ்லேயே நான் சொல்லியிருக்கேன். பட் வந்து still hour candle strategy work, அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் அந்த ஃபஸ்ட் ஹவர் போகிற ஒரு 4-5% ஏன் மிஸ் பண்ணணும், அதையும் சேர்த்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நான் ப்ராக்டிஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோடைய ரிசல்ட் தான் அது. ஆனால் அது பயங்கர டயர்ட் அவ்வளோ டயர்ட் ஆகுது. இதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு டீம் வேணும். ஏன்னா வந்து அவ்வளோ ஸ்டாக்கையும் பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி முடியலை, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நான் ஸ்டாப் லாஸ் மூவ் பண்ணிகிட்ருக்கேன், தெரியுதுங்களா? ஏன்னா ஒரே நேரம் 2-3 சார்ட் நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அது போக சில இது உள்ளே போய் நம்ம விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால இது எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. நான் இன்னொன்று லேப்டாப்பில் வச்சே ஒர்க் பண்ணி பார்த்தேன், அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொன்று இதுக்கு ஒரு அட்லீஸ்ட் இது இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது ஒரு 4 மானிட்டர் செட்டப்பு இருந்தாலும் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது அந்த 3 மானிட்டர் தான். அட்லீஸ்ட் ஒரு ட்ரிபிள் மானிட்டர் செட்டப் இருந்தால் தான் இது வந்து பண்ணவே முடியும். அதை வந்து நானே ஒத்துக்கிறேன். ஏன்னா இது எல்லாராலையும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இம்பாசிபிள் தான். ஏன்னா இந்த வீடியோ காட்டி என்ன சொல்கிறது, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக நான் சொல்லிட்டு போயிடலாம், என்னோடய ப்ராடக்ட்லாம் செல் பண்ணிவிட்டு. பட் ரியாலிட்டி வந்து இதுதான். எக்ஸ்பீரியன்ஸும் கொஞ்சம் தேவைப்படுது, அதை தாண்டி பொறுமை தேவை. ரொம்ப டிப்ரெஷன், அவ்வளோ டைம் என்ன சொல்கிறது, இன்னொரு ஒரு 10 மணி நேரம் எக்ஸ்ட்ரா நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லைவ் மார்க்கெட்லேயும் ஸ்பெண்ட் பண்ணணும், தூங்குறதுக்கு டைமே கிடைக்காது. ஸோ அப்படி தான் இருக்குது. 2-3 நாளாகவே ஒரு 4 மணி நேரம் தான் தூங்கிட்டு இருக்கேன். இந்த வாரம் மேக்ஸிமம் எல்லா நாளுமே நம்ம ஒரு நாள் மட்டும் சின்ன லாஸ் பண்ணி மிச்சம் எல்லா நாளுமே நல்ல க்ரீனு. ஸோ மேக்ஸிமம் வந்து நான் இந்த மாதிரி ட்ரேடர்ஸ் தான் நான் வந்து அதிகமாக ட்ரை பண்ணேன். ஸோ இனி வரும் காலங்களில் இது ஒர்க் ஆக தான் செக் பண்ணி பார்க்கலாம். எல்லா எத்தனை ஸ்டாக் மூவ் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா? HCC, okay, அடுத்து ஹெரிட்டேஜ் ஃபுட்டு. கொஞ்சம் ஆனால் பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது. உண்மையிலேயே சொல்கிறேன். நம்ம வந்து இந்த பகலில் வந்து எக்ஸிக்யூஷனில் நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம், அது எதுவுமே இதில் நடக்கலை, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வர மாதிரி இருக்குது. JP power. ஆனால் இன்றைக்கி உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறது, ஒரு பீஸ்ஃபுல் டேன்னு தான் நான் சொல்லுவேன். வேலை நிறைய இருந்தாலுமே ஒரு பயம் இல்லாமல் ஒரு ட்ரேட் பண்ண, ஒரு ஸ்டாக் ஸ்டாப்லாஸ் ஹிட் ஆனாலும் நமக்கு ஐயோ அம்மான்னு பதறுவோம் பார்த்தீங்களா? எந்த ஒரு பதட்டமும் இல்லை, தயக்கமும் இல்லை. எப்போவுமே எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹிட் அடிச்சுச்சுன்னா ஸ்டாப் லாஸாக தான் இருக்கும் எல்லா நாளுக்குமே. மேக்ஸிமம் ட்ரேடர்ஸ்க்கு அது நடந்திருக்கும். பட் இன்றைக்கி தொடர்ந்து காலையில் ஒரு 4 ஸ்டாக்கு டப்பு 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 டப்புன்னு டார்கெட்டாக ஹிட் ஆகுது. எனக்கு தாங்கவே முடியல சந்தோஷம். ஸோ என்ன சொல்கிறதுனா, எப்போவுமே நமக்கு வந்து அந்த டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது ஒரு 2 மணி 3 மணி அந்த மாதிரி தான் ஹிட் ஆகும். ஸோ காலையில் ஒரு 9:50 10 o'clockக்குள்ளேயே வந்து டார்கெட் ஹிட் ஆகுது அப்படிங்கும்போது இந்த கொச்சின் ஷிப்யார்ட்லாம் காலையிலே டார்கெட் ஹிட்டு, அதெல்லாம் ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதாவது என்னென்னா எல்லாருமே அந்த 9:20 9:30க்கு ட்ரேட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நமக்கு வந்து 9:15க்கே வந்து ட்ரேட் வந்து என்டர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாமே அந்த லாஸ்ட் டைம் ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ மூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லா ஸ்டாக்குமே இதில் உங்களுக்கு மேக்ஸிமம் கவர் ஆயிரும். அது போக நம்ம என்னென்ன ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்கிறத நம்ம குயிக்காக வந்து பார்த்துடலாம். அது போக அந்த கூப்பன் கூட மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மே 19க்குள்ளே யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கீழே லிங்க் இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நசாரா, அடுத்து நெல்கோ, அடுத்த ஸ்டாக்கு. அதாவது என்ன மேட்டர்னாங்க, இப்போ 84 ட்ரேட் பண்ணியிருக்கேன்னா ஒவ்வொரு ஸ்டாக்லேயும் நான் 100 100 ரூபா ப்ராஃபிட் பண்ணால் கூட 8400 ரூபா ஆச்சா, அந்த மாதிரி ஒரு ஆகிறது கஷ்டம். பட் இருந்தாலும் ஓவரால் நம்ம 1:3, 4, 5 அந்த மாதிரி ரேஷியோ யூஸ் பண்ணுறதுனால எப்படினாலும் க்ரீனுக்கு வர பாசிபிலிட்டிஸ் அதிகம். கண்டிப்பாக வரும்லாம் சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்று நான் புதுசாக இது மாதிரி தான் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்போ இது வந்து ரெக்கார்டட் வீடியோ. நான் வந்து இந்த 3:12க்கு ரெக்கார்ட் பண்ணி இப்போ நான் சும்மா வாய்ஸ் ஓவர் மட்டும் நான் கொடுத்துட்ருக்கேன். இது முடிஞ்சோடனே நம்ம அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டு என்னென்ன நடந்திருக்குங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஆனால் உண்மையிலேயே மார்க்கெட் வந்து என்ன சொல்கிறது, இந்த ரைட்ஸ்லாம் சூப்பரான ஒரு ட்ரேடு. மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் இன் சைடு வேஸ், சின்ன நெகட்டிவ் மாதிரி காமிச்சிட்டு இங்கே அவங்க பாட்டுக்கு ஸ்டாக் அத்தனை ஸ்டாக்கை ஏற்றிட்டு இருக்காங்க. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஸ்டாக் வந்து எல்லாமே நெகட்டிவ் இல்லை மார்க்கெட் நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி தெரியும், இல்லை சைட்வேஸ் மாதிரி தெரியும். எப்பப்பா இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலேயே சொல்கிறேன். ஏன்னா ஸ்டாக் நிறைய 10% மேலே போயெல்லாம் பார்த்துருக்கேன். அன்றைக்கி மார்க்கெட் நல்லா இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஒஸ்ட்டு மார்க்கெட் மாதிரி வெளியில் காமிச்சிட்டு, ஆனால் நிஃப்டியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம நிஃப்டி 50 ஸ்டாக் தான். ஆனால் இங்கே உள்ள நான் எஃப்என்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்டாக் வந்து ஏறிக்கிட்டு இருக்கு. ஓகே, இதெல்லாம் பெருசாக ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காது. அடுத்து நம்ம டைரெக்டாக வந்து மணி எத்தனை, 3:17. ஓகே, இப்போ தானே எக்ஸிட் பண்ண போகிறேன். என்னடா இது வீடியோ ஓட மாட்டேங்குது. ஓகே, ஸ்க்ரோல் பண்ணவே முடியல, அவ்வளோ ஸ்டாக் வந்து வந்திருக்கு. ஏய் சத்தம் கேட்டுச்சு, டப்பு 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 டப்புன்னு முன்னாடி சவுண்டு கேட்கும். இது லைட்டாக மட்டும் கேட்குது இன்னைக்கு, அவ்வளோதானா? ஓகே, ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ ஓவரால் இதில் வந்து ட்ரேட் முடிஞ்சது நமக்கு. ப்ரோக்கரேஜ் டாக்ஸ் 1109. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ வந்து நல்ல பர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக்ஸை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ ரைட்ஸ் உண்மையிலே வந்து மாஸ் பண்ணிருச்சு எனக்கு. இந்த ரைட்ஸ் ஆக்சுவலி நான் எங்கே என்ட்ரி எடுத்தேன்னு பார்ப்போமா? இது வேறு சர்ச் பண்ணால் வந்து விளையாத, ஸ்க்ரோல் பண்ண முடியல. ஸ்க்ரோல் பண்ண ஒரு ஆள் வேலைக்கு போகணும் போல இருக்கு. ஸோ ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 252ல் வந்து என்ட்ரி எடுத்திருக்கேன். 252 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ இங்கே என்ட்ரி எடுத்து எக்ஸிட் பண்ணது எங்கே?
ஸோ 292ல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹை ப்ரைஸில் கரெக்டாக எக்ஸிட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இடையில வந்து எக்ஸிட் பண்ணிட்டு தான் ரிட்டன் என்ட்ரி ஆனேன். பட் ஓரளவுக்கு இதில் பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து நான் பிடிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு, அதாவது நீங்கள் வந்து இப்போ நான் என்ன சொல்கிறேன், வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த கேபிட்டல் இந்த ப்ராஃபிட்டு இதெல்லாம் தாண்டி உள்ளே என்ன நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் பார்க்க வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் தான் ஒரு ரியல் ட்ரேடர்னு நான் சொல்லுவேன். உண்மையிலேயே வந்து இந்த பிஎன்எல்லாம் not a matter, அது கேபிட்டல் அக்கௌண்ட்டை பொறுத்து மாறும், குறையும், வைக்கும். பட் உள்ள விஷயம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து மாஸ் தான். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து என்னென்னா, நம்ம எவ்வளோ கேபிட்டல் வச்சிருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி ஃபுல் மூவியும் பிடிக்கணும். ஒரு ஸ்டாக் 20% போதா, ஒரு 2 இல்லை 4% அதில் விடலாம், மிச்சம் 16% நான் அதை கேப்சர் பண்ணணும். அப்படி தான் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்ருக்கேன். ஸோ வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப எனக்கு அந்த பர்சன்டேஜ் பிடிச்சிருந்தாங்க. இந்த பேராஸ் இவெல்லாம் மாஸ் பண்ணிட்டான் இவன் வந்து உண்மையிலேயே என்ன சொல்கிறது. இதில் என்ட்ரி எக்ஸிட் எங்கன்னு பார்த்துடலாம். ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா 1615, 1784, 1615. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம். ஏன் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட். ஸோ அதனால் தாண்டின பிறகு என்ட்ரி 1615 இந்த இடத்துல இருக்குது. 1700 என்ன பார்த்தோம் 84. ஸோ நான் எப்போவுமே கரெக்டாக லாஸ்ட்டு எண்டில்லாம் நான் டார்கெட் வைக்க மாட்டேன். ஸோ கரெக்டாக இந்த இடத்துல வச்சுருந்தேன். ஸோ கரெக்டாக பாருங்கள், அந்த மூவ் கேப்சர் பண்ணியாச்சா. இது வந்து நம்ம ப்ரீவியஸ் டே தான் ஆர்டர் பண்ணணும் இல்லை, நம்ம ஹவர் கேண்டில் மெத்தட்லேயே இது வந்திருக்கு. ஸோ 1650 வந்து நமக்கு என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கேண்டில் நம்ம பிடிச்சிருக்கலாம். அடுத்து ஐஎஃப்சி அந்த ரைட்ஸும் வந்து பிடிச்சிருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹவர் கேண்டில் என்ட்ரி இது வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம பர்ஃபார்மன்ஸு. அடுத்து இவன் காலையிலே பிடிச்சிருந்தேன். ஸோ இவன் வந்து 480 to 514, இதுவும் நல்ல என்ட்ரி தான். ஸோ கொச்சின் ஷிப் காலையிலே டார்கெட் இட்டு அதுக்கு மேலே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் அது ஆல்ரெடி 12% மூவ் ஆயிடுச்சு. ஸோ ப்ரீமியர் எனர்ஜி இவனும் வந்து நல்லா போயிருந்தான். இவன் வந்தாலே இந்த வாரியெலாம் நல்லா போவான். இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இன்னைக்கு போகல. ஸோ வாரின் என்ட்ரி எடுக்கலை, பட் போகலாம், போவான்னு எதிர்பார்த்தேன். ஸோ ஆனந்த்ராஜ் இதுவும் நல்ல பர்ஃபார்மன்ஸு. அடுத்து ஆர்விஎன்எல் சூப்பரான எனக்கு என்ட்ரி எக்ஸிட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆர்விஎன்எல்லாம். இங்கே பாருங்கள், என்ட்ரி 388, எக்ஸிட் 412. 388னா நம்ம இந்த இடத்துல. ஸோ 388 என்ட்ரி, 412 எக்ஸிட். இந்த ஃபஸ்ட்டு கேண்டில் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு கேண்டில் நான் என்ட்ரியை பிடிச்சிருப்பேன், அதான் மேட்ரு. ஸோ மேஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓகே தான். கொஞ்ச நாளாக இவன் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. ஏன்னா இவெல்லாம் வந்தாலே டார்கெட் ஹிட் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பெருசாக போகலை. எஸ்சிஐ ஓகேயான பர்ஃபார்மன்ஸு. டேட்டா பேட்டர்ன்ஸும் ஸ்டாப்லாஸ் ஹிட் எனக்கு. அதாவது ப்ராஃபிட்டோட stop loss hit. So JWL stop loss hit ஆயிடுச்சு கடைசி நேரத்தில். க்ரீன் தானா. இப்போ நான் உங்களுக்கு காட்டுற ஸ்டாக் எல்லாமே க்ரீன் ஸ்டாக்ஸ். ஸோ பிஎம்எல்லாம் வந்து இந்த இடத்துல ஸ்டாப்லாஸ் ஹிட் ஆகி திருப்பி மேலே போயிருக்கு. 3600 ஓகே, 2% தான் போயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்து இன்டெலெக்ட் வந்து 2 நாளாக என்னை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இன்றைக்காவது போவான்னு பார்த்தா இன்றைக்கும் போகல. பயபோல மெது மெதுவாக போகிறான். இதை வந்து ஒரு வேளை நீங்கள் ஸ்விங்காக வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். இங்கே பாருங்கள், என்ட்ரி வந்து உங்களுக்கு இங்கேயே ஸ்டார்ட் ஆயிருக்கு, அழகாக போயிட்டுருக்கான். நான் வந்து இதெல்லாம் இன்ட்ராடேல கவர் பண்ணிகிட்ருக்கேன், என்னதான் சொல்ல. ஸோ அடுத்து வந்து டெக்னோ இ, இவனும் வந்து ஒரு ஓகேவான ஒரு பர்ஃபார்மன்ஸு. ஹெச்சிசி ஓகே தான்.
ஜிஎம்டிசி நல்ல பர்ஃபார்மன்ஸு. இது வந்து ஓகேவான பர்ஃபார்மன்ஸுங்க. ஸோ சூப்பரான ஒரு ட்ரேடு இது. அடுத்து ஜிஆர்எஸ்சி ஸ்டாப் லாஸ் ஹிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இது எல்லாமே ப்ராஃபிட் தான் பண்ணுவாங்க. ஸ்டாப் லாஸ் ஹிட்டுன்னு சொல்கிறது வந்து லாஸ் கிடையாது, ப்ராஃபிட்டோட இது எக்ஸிட் பண்ணி. நெவா பூபா, ஸோ இவனும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு என்ட்ரி. ஸோ டிம்கன் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டா இன்னும் போவான்னு எதிர்பார்த்தும் போகலை. ஸோ அடுத்து எக்லஸ், ஏன் நான் கடை கடன்னு வளர்றேன்னா வீடியோ டைம் எக்ஸ்டெண்ட் ஆகிடக்கூடாது. ஸோ அதுதான். அடுத்து டேம் கேபிட்டல் ஓகே, எம்டாடெக்கு வேறு எவனும் அதானி பவர் ஓகேவான ஒரு என்ட்ரி தான். ஆஸ்ட்ரா மைக்ரோ நேற்று நல்ல பர்ஃபார்மன்ஸு, இன்றைக்கும் ஓகே தான். இந்த 1100 போயிட்டு திரும்பிட்டான், இல்லைன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், அந்த மேலே போவான்னு எதிர்பார்த்தேன். இருக்கான். ரயில்வே ஸ்டாக்ஸ் எல்லாமே காலைல நல்ல மூவுங்க. ஓகே, மிட் ப்ளஸ் பார்த்தீங்களா, சூப்பரான மூவா. ஸோ டெக்ஸ்டைல் அவ்வளோதான். இது டெக்ஸ்டைல் இந்த இடத்துல போனதோட சரி, அடுத்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. லாஸ் ஆனதில் லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதிகபட்சம் இந்த இதுதான் லாஸ் பண்ணியிருக்கோம். So loss gains car trade force motor Justdial, இந்த எல்லாத்துக்குமே ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் உண்டு. அதே மாதிரி இந்த இதுக்கும் உண்டு. ஏன்னா வந்து இன்றைக்கி எல்லா ஸ்டாக்கும் மேலே போயிடுச்சு, ஓகே. சப்போஸ் எல்லாமே ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிருந்துச்சுன்னா சிஏ அஃபில் ரயில்டெல் சிசிஎல் ஓகே. ஸோ இந்த ஸ்டாக்கெல்லாம் போவோம், குயிக்காக பார்த்துடலாம். கேனஸ் பார்த்தீங்களா, காலையில் என்ட்ரி, ஆனால் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. அடுத்து கார் ட்ரேடும் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு, காலையில் என்ட்ரி தான். போஸ்ட் மோட்டாரும் காலையில் entry, stop loss hit. ஜஸ்டைல் கடைசி நேரத்தில் entry, stop loss hit. Bajaj holding stop loss hit. இவன் வந்து லூசுப்பாயா, ஐயோ சார் நான் ஸ்டாக்கு திட்டல, இவன் வந்து என்ன சொல்ல, இந்த ப்ரைஸை தான் திட்டுறேன். நல்லா மேலே சூப்பரான பர்ஃபார்மன்ஸுங்க. இவன் வந்து தேவையில்லாம இன்னும் ஒரு குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா வேறு ஆட் பண்ணியிருந்தேன். இங்கே 13,500 போயிட்டு அப்படியே வந்து ரிவர்ஸ் ஆகிட்டான். அடுத்து கிராவிட்டா. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு? கிராவிட்டாக்கு என்னப்பா பிரச்சனை? கிராவிட்டா 2066 2020 லேட் என்ட்ரி தான். 2066 இங்கே 2000 ரடா பாவி. சரி ரைட் ஓகே, இவன் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கடைசி நேரத்தில் வர என்ட்ரியில் இந்த மாதிரி ரிஸ்க்ஸும் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. செக்மெண்ட் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. அடுத்து இந்தியா கிளைக்கோ நல்லா எனக்கா ஒரு நாள் பர்ஃபார்ம் பண்ணணும். CEAT stop loss hit, Affle stop loss hit, RailTel stop loss hit. So இவனும் அவ்வளோதான். ஓவரால் வந்து இதுதாங்க இன்றைக்கி நடந்துச்சு. நம்ம மறுபடியும் குயிக்காக பார்த்துருவோம்னா நான் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன்.
ஓகே, வீடியோ கிட்டத்தட்ட நம்ம எண்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த கூப்பன் கோட் வந்து 40% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளே எல்லா விஷயங்களும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, சேனல் பயோவில் இருக்குது. எவ்வளோ ஸ்டாக் வந்து நம்ம ட்ரேட் பண்ணி ஓவரால் ₹10,700 ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து 1109 தான் ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நான் பண்ண ட்ரேட்ஸ். இது கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. உங்கள் ட்ரேடர் ஃப்ரெண்டுக்கு வந்து இது மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. நான் நிறைய பிளான்ஸில் இருக்கேன். ஸோ கண்டிப்பாக எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.